அதாவது இப்போ மனம் வந்து முற்றிலும் வெற்றிடமாயிடுச்சு. உள்ள எண்ணங்கள், கனவுகள் எதுவுமே இப்போ வர்றதில்லை. அதை தான் நான் வந்து முதல் மனிதன், அது நான் தான் முதல் முதல்ல மனித நிலை அடைந்த, இப்போ தான் மனிதர்கள் முழுமை அடைகிறார்கள். எப்படி வந்து ஏற் நம்ம வந்து குரங்கு தான், ஏற்கனவே வந்து நம்ம விலங்குகளாக இருந்தோம் காடுகளில். நமக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை, அதனால் மரண பயம் ஏற்பட்டது. உணவு சங்கிலினால மரண பயம் ஏற்பட்டது, காடுகளில் வாழ முடியாத அளவுக்கு. அந்த மனம் மனம் என்கிற நோய் அந்த மரண பயத்தால் ஏற்பட்டது. அது நம்ம மனிதராக உருவத்தை மாற்றியது. அந்த மாறுதல் இருக்குல்ல, குனிந்து நடந்து கொண்டிருந்த மனிதர்கள் நிமிரத் தொடங்குகிறார்கள், உடலில் ரோமங்கள் இருந்தது, உதிரத் தொடங்கியது, இப்பொழுது முழுமையடைந்து விட்டார்கள். அந்த இடத்துல அந்த புள்ளியில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அந்த புள்ளியில் நான் இருக்கிறேன் அப்படிங்கும்போது இப்போ மனசுங்கிறது என்னது? மனம்ங்கிறது ஒரு நோய் அப்படிங்கும்போது அதை நம்ம குணப்படுத்த முடியாது, கூடவும் கூடாது. ஏன்னா அதுதான் நம்ம மனிதராக மாற்றியது. நாம் மனிதராக இருக்க வேண்டும் என்றால் மனம் என்பது நமக்கு தேவை. அப்படி இருக்கும்போது அது எந்த அளவுக்கு தேவை? எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அது தேவையில்லை. அது மாதிரிலாம் வந்துட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்க, நினைவுகள் வந்துக்கிட்டே இருக்க, மனசில் இருபத்தி நாலு மணி நேரமும் இடைவிடாமல் வந்துக்கிட்டே இருக்க. நம்ம தூங்குகிற நேரம் நாம் மறந்து விடுகிறோம், அதை கவனிக்க தவறுகிறோம். விழித்து கொண்டால் மீண்டும் எண்ணங்கள் மனதிற்குள் ஓடத் தொடங்கி விடுகிறது, அதை பார்க்க தொ யாரும் அப்போ அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது அதுதான் இல்லை. இப்போ படிப்படியாக அதை நான் வந்து நிறுத்திட்டேன் ஆராய்ச்சி மூலமாக. அது தேவையில்லை, அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். மனதை முற்றிலும் குணப்படுத்த முடியாது. மனம்ங்கிறது நமக்கு தேவை, அதுதான் நம்ம மனிதராக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மனம்ங்கிறது நமக்கு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தேவை. அப்படிங்கும்போது இப்போ மனசுங்கிறது இருக்குது, ஆனால் சுத்தமாக வெற்றிடமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து அது தூண்டப்பட்டால் மட்டும்தான் அங்கு எண்ணங்கள், கனவுகள் வருகிறது. அதுவும் தொடர்ச்சியெல்லாம் வராது. வெற்றிடமாக இருக்கிற ஒரு மனது தூண்டப்பட வேண்டும். அப்போ தான் நம்ம மனிதராக வாழ்வதற்கு ஆர்வமாக இருக்கும். ஏன்னா மனம்ங்கிற நோய் தான் நம்ம மனிதராக வாழ்வதற்கு காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ மனம் என்பது கட்டுப்பாடு இல்லாமல் போய்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது எண்ணங்கள். அதை நிறுத்துறதுக்காக தியானம் அப்படி இப்படின்லாம் முயற்சி பண்ணும்போது பெருமா அந்த அளவுக்கு அதனால நிறைய எண்ணங்கள், நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வருது, கண்ட கண்ட எண்ணங்கள்லாம் வருது, குற்ற உணர்ச்சியாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, இப்படி பலவித பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ அதை நான் வந்து நிறுத்திட்டேன், அது தேவையில்லை, அவ்வளோ அப்படி வரணுங்கிற அவசியம் இல்லை. எதற்காக? அப்போ அதே நேரத்தில் அதை குணப்படுத்தவும் முடியாது, குணப்படுத்தவும் முடியாது. அதே நேரத்தில் அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அப்படிங்கும்போது இப்போதைக்கு என் மனதை பார்த்தீங்கன்னா வெற்றிடமாக இருக்குது. எண்ணங்கள், கனவுகள் எதுவும் வர்றதில்லை, வெற்றிடமாக இருக்குது, வருவதில்லை, அவ்வளோதான். ஆனால் அதை இப்போ வந்து நான் மனிதராக வாழணும் அப்படிங்கும்போது எனக்கு அந்த மனசுங்கிறது வரணும், மனசுங்கிறது இப்போ தேவைப்படுது, எண்ணங்கள்ங்கிறது தேவைப்படுது அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது அது தூண்டப்படுவதற்கு உறவுகள் தேவை. தூண்டப்படுவதற்கு உறவுகள் தேவை. வெற்றிடமாக இருக்குப்பா, நான் மனசுங்கிறது வெற்றிடமாக இருக்குது. அப்போ யாராவது ஒருத்தர் என்ன என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு வைங்க, உடனே மனசுக்குள்ள கோபங்கள் இதெல்லாம் எண்ணங்கள் என்னாச்சு வரும். அப்போ அது தூண்டப்படுகிறது. ஆனால் அந்த தூண்டப்படுதல் என்பது ஒரு தவறு, தீய தூண்டுதலாக இருக்குது.
ஒருத்தர் என்னை அடிக்கிறாரு அப்படின்னா அவர் மேலே எனக்கு இருக்கிற கோபம் மனசுக்குள்ளே ஒரு கோபத்தை, எண்ணங்களை ஏற்படுத்தும், நினைவுகளை ஏற்படுத்தும், கற்பனைகளை ஏற்படுத்தும், யோசனைகளை ஏற்படுத்தும், சிந்தனைகளை ஏற்படுத்தும். எப்படி அவரை நம்ம பழி வாங்கலாம், திட்டலாம், யார்கிட்ட போய் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த அந்த மனசு ஒருவரால் தூண்டப்படுகிறது. நமக்கு விரும்பத்தகாத ஒருவரால் நமக்கு தூண்டப்படும் பொழுது மன வெற்றிடமாக இருந்த அந்த மனதிற்குள் இப்பொழுது எண்ணங்கள், கோபம் சார்ந்த எண்ணங்கள், பழி உணர்ச்சி, அவமானம் சார்ந்த எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள், கற்பனைகள்லாம் வருது. அப்போ அப்புறம் க நாளடைவில் அது மறைஞ்சு போயிடும் அப்படின்னு வைங்க, மறந்துடும், மறைஞ்சிரும். இப்படி ஏதாவது ஒன்று தூண்டுதல் இருந்தால்தான் இனிமேல் மனசுக்குள்ளே எண்ணங்கள்லாம் வரும், கற்பனைகள் வரும், கனவுகள் வரும். மற்ற நேரம் எந்தவித தூண்டுதலும் இல்லைன்னா வெற்றிடமாக இருக்கும். இது ஒரு தீய தூண்டுதல். ஒருத்தர் நம்மளை அடிக்கிறார், திட்டுறாரு அப்படிங்கும், நமக்கு விரும்பத்தகுந்த ஒரு தூண்டுதல் இருக்குல்ல. ஒரு ஒரு அம்மா வந்து மகனை திட்டுறா, இல்லை ஒரு மனைவி வந்து கணவனை திட்டுறது, ஒரு காதல், அவங்களுக்கு இடையில ஒரு காதல் இருக்கணும். சும்மா வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவள் வந்து திட்டினா அவள் அது மனசுக்குள்ளே ஒரு கற்பனை ஏற்படுத்துது, எண்ணங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறது எல்லாம் தாண்டி ஒரு இயற்கையாகவே ஒரு இணைப்பு, ஒரு காதல் தான் காதல்ங்கிறது மனசுக்குள்ளே. இப்போ அவளுக்கும் இவனுக்கும், ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் காதல் இருக்குது அப்படின்னா அந்த பெண் இந்த ஆணின் மனதில் எண்ணங்களை தூண்டி விடுகிறாள், கற்பனைகளை, கனவுகளை தூண்டி விடுகிறாள். வெற்றிடமாக இருக்கிற அந்த மனதில் எண்ணங்கள் எதுவுமே வராத, கனவுகள், கற்பனைகள், யோசனைகள் எதுவுமே வராத ஒரு மனதில் இந்த பெண் என்ன பண்ணுறா? அந்த ஆணின் மனதிற்குள் க கனவுகளை, யோசனைகளை, கற்பனைகளை தூண்டி விடுகிறாள், தூண்டி விடுகிறாள். அப்போது அப்போ தான் வந்து இவனுக்கு வந்து ஒரு அது ஒரு நல்ல விதமான தூண்டுதல், அது விரும்பத்தகுந்த தூண்டுதல். இது அந்த பெண்ணின் நினைவுகள் இவனுக்கு வந்து கொண்டே இருக்கிறது, அது இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுபோல் இந்த ஆணின் நினைவுகள் அந்த பெண்ணிற்கு வருகிறது, அது அந்த பெண்ணிற்கு சந்தோஷமாக இருக்கிறது. இருவரும் இருவரும் ஒருவரை ஒருவர் தூண்டிக் கொள்கிறார்கள், தூண்டி விட்டு கொள்கிறார்கள். தூண்டிவிட்டு வெற்றிடமாக இருக்கிற அந்த மனதிற்குள் எண்ணங்களை உற்பத்தி செய்கிறார்கள், உருவாக்குகிறார்கள், கனவுகளை உருவாக்குகிறார்கள், கற்பனைகளை உருவாக்குகிறார்கள். அப்போ இனிமேல் உறவுகள் என்பது வெற்றிடம். இப்போ மனசுங்கிற வெற்றிடமாக போச்சு. இப்போ என்னுடைய மனசுலாம் வெற்றிடம் ஆயிடுச்சு. உங்களை போல் எனக்கும் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. ஏன் வருது, ஏன் இப்படி வரணுங்கிற என்ன அவசியம் இருக்குது அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் கேள்விகள் கேட்டு சும்மா பார்க்க வேண்டியது தானே. நான் ஒரு விஷயத்தை பார்க்குறேன். இப்போ வந்து திண்டி திண்டிவனம் அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது ரயில்வே ஸ்டேஷனில். அதை நான் ஏன் வாசிக்கிறேன் மனசுக்குள்ளே? அதை பார்த்தாலே தெரியலையா அது திண்டிவனம்னு சொல்லி. அப்போது நான் வந்து ஏன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கண்களுக்கு புரிதல் கிடையாது, அதனால தான் அதை நான் வாசிக்கிறேன். கண்கள் பார்த்தாலே தெரியுது அது திண்டிவனம்னு ஒரு போர்டு. அப்போ அது சென்னைன்னு ஒரு போர்டு இருக்குது, அதை நான் வா பார்த்தாலே அமைதியாக இருக்கும். ஏன் மனசுக்குள்ளே நான் வாசிக்கிறேன்? அப்போ எனக்கு தெரியும்னு நான் சொல்லிக்கிறேன். அப்போ தெரியாதுங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அதனால் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அது தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்குது. சும்மா பார்க்க வேண்டியது நமக்குன்னு நம்ம மேலே ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால தான் சும்மா பார்க்காம கண்களை நம்பாமல் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறோம், இந்த மாதிரி தேவையில்லை. அப்படியே அந்த ஆரம்ப காலகட்ட ஆராய்ச்சி, இது ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த ஆராய்ச்சி, அதுக்கு முன்னாடி நடந்த ஆராய்ச்சிலாம் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ நான் பேசுகிறதே உங்களுக்கு பெருசாக புரியாது, அதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். மூளையோட செயல்பாடு பற்றி ரொம்ப நெருங்கி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு நிலைமை அடைவேன்னு எனக்கு அப்போ தெரியாது.
அப்போ தான் வந்து ஒரு கேள்வி கேட்டேன். ஓஹோ, நான் ஏன் வந்து மனசுக்குள்ளே பேசிக்கிறேன் அப்படின்னா, மனசுக்குள்ளே எண்ணங்கள் ஏன் வந்துக்கிட்டே இருக்குன்னா, என்னை பற்றி ஒரு சந்தேகம், குழப்பம், நான் யாருங்கிறதே மனிதர்களுக்கு தெரியல, நான் யார், அப்புறம் அப்படி நிறைய கேள்விகள் அப்படி கேட்கும்போது தான் வெற்றிடம் ஏற்பட்டுச்சு. படிப்படியாக அந்த ஆராய்ச்சி தொடர தொடர அணு அணுவாக எண்ணங்கள் தடுத்து அப்படி நிறுத்தப்பட்டது, நின்று போயிருந்தது. இப்போ வெற்றிடமாக இருக்குது, வெற்றிடமாக இருக்குது. வெற்றிடமாக இருக்கும்போது நான் என்ன செய்யணும், அல்லது எனக்கு வந்து ஒரு சோம்பு, ஒரு மனித வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது. வெற்றிடமாக இருக்கும்போது ஒரு மனித வாழ்க்கை என்பது வேறு, பிற உயிரினங்களோட வாழ்க்கை என்பது வேறு. பிற உயிரினங்கள் உணவை தேடி அலையும், அது வேறு விஷயம். அப்போ வெற்றிடமாக இருக்கும்போது எனக்கு நான் செயல்படுவதற்கு எனது மனதிற்குள் இப்போ காட்சிகள் வேணும், எனக்கு கனவுகள் வேணும், நினைவுகள் வேணும், நினைவுகள் வேணும், கற்பனைகள் வேணும். அப்போ தான் நான் வாழ். அது நல்ல விதமாக தேவை. யாராவது ஒன்று என்னை வந்து அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னா அப்போ அவர் வந்து என் மனதை தூண்டுகிறார். அப்போ அவர் சார்ந்த அந்த பழி உணர்ச்சி சார்ந்த, கோபம் சார்ந்த எண்ணங்கள், கனவுகள் எனக்கு வரும். அது வந்து தீய தூண்டுதல். அது என் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தராது, அது பாதுகாப்பையும் தராது. ஒரு நல்ல விதமான தூண்டுதல் தேவை. அதுதான் காதல், அதுதான் உறவு, நட்பு, காதல். இது வந்து நமக்கு நல்ல விதமான தூண்டுதலை தரக்கூடியது. நல்ல விதமாக அது நம்மை தூண்டக்கூடியது. அது விரும்பத்தகுந்தது. ஒரு மனிதராக வாழ்வதற்கு அந்த அப்போ ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கும் போது இருவரும் ஒருவரை ஒருவர் தூண்டிக் கொள்கிறார்கள், இடையூறு செய்கிறார்கள், ஆக்கப்பூர்வமாக விரும்புகிறார்கள். ஒரு ஒருவர் ஒரு பெண் வந்து ஒரு ஆணை திட்டுறது, அப்போது அந்த பெண்ணின் நினைவுகள் ஆணுக்கு வருது. வெற்றிடமாக இருக்கிற ஒரு மனதில் ஒரு பெண்ணின் நினைவுகள், க அவளை பற்றிய சிந்தனைகள், யோசனைகள்லாம் அந்த ஆணின் மனதிற்குள் வருகிறது. வரும்போது வரும்போது அந்த ஆண் வந்து இயங்க தொடங்குகிறான். அந்த மனசுன்னு வரும்போது அவன் மனிதராக வாழத் தொடங்குகிறான். அது வரைக்கும் சும்மா இருக்கான், என்னடா வாழ்க்கை அப்படின்னு. அப்போ ஒரு காதல் என்பது ஒரு ஆணின் மனதிற்குள் ஒரு பெண்ணை பற்றிய சிந்தனைகள், கற்பனைகள், யோசனைகள், அவளை ஆராய்ச்சி செய்கிறது, அவள் அதெல்லாம் வரும்போது, அதுபோல் அந்த ஆணை பற்றிய சிந்தனைகள், யோசனைகள் அந்த பெண்ணிற்கு வரும்போது இருவரும் இயங்கத் தொடங்குகிறார்கள், மனிதராக இயங்கத் தொடங்குகிறார்கள். ஒருவேளை அவங்க பிரிஞ்சிட்டாங்கன்னா திரும்ப வெற்றிடமாயிடும் மனசு, ரெண்டு பேருக்குமே வெற்றிடமாயிடும். வேறு ஏதாவது ஒரு உறவு தேவை. அப்போ உறவை தேடுவாங்க. ஒரு மனிதராக வாழ்வதற்கு உனக்கு உறவுகள் இனிமேல் தேவை, உறவுகள் தேவை. இனிமேல் இல்லை, எப்போவுமே அது நமக்கு தேவை. அது நான் இது நாள் வரைக்கும் நமக்கு தெரியாமல் இருந்தோம். குடும்பம்லாம் ஏன் வைக்கிறோம்? அந்த மனதை தூ தூண்டப்படுவதற்காக குடும்பம் என்கிற அமைப்பு தேவை. நம்ம வந்து குடும்பம் என்கிற அமைப்பு இல்லைன்னா வச்சுக்கோங்க, நம்ம தனித்தனியாக இருக்கிறோம், நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன நினச்சிட்டியா, இன்னுமா தூங்குற, சாப்பிட்டியா இல்லையா, போய் அதை என்னென்னு போய் பாரு தோட்டத்தில், இந்த மாதிரி இது ஒரு இந்த மாதிரி உறவுகள் என்பது ஒருவரை வந்து சும்மா இருக்க விடாமல் தூண்டிக்கிட்டே இருக்கும்போது, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது மனதுக்குள் எண்ணங்களை ஏற்படுத்தும், கனவுகளை ஏற்படுத்தும். அது நம்ம மனிதராக வாழ்வதற்கு உதவும். அதுக்காக தான் குடும்பங்கிற அமைப்பு, உறவுங்கிற அமைப்பே அதனால தான், உறவுங்கிற ஏற்பாடெல்லாம் அதனால தான் தேவைப்படுது. மனிதராக வாழ்வதற்கு உறவு என்பது தேவை, குடும்பம் என்பது தேவை, கூட்டு குடும்பங்கிறது தேவை, அப்புறம் ஒரு ஊர், தெரு, இதெல்லாம் ரொம்ப தேவையாக இருக்குது. உறவுகள் என்பது சொந்தங்கள் தேவையாக இருக்குது. அதனால் இனிமேல் இந்த இனிமேல் வந்து தெளிவாக மனிதர்கள் தெளிவாக உணர்வார்கள். உறவுகள் இல்லை என்றால் ஒருத்தர் சோம்பேறி ஆயிடுவான், செய்கிறதுக்கு என்ன இருக்குது, ஒரு நடைபணமாக தான் வாழ வேண்டியிருக்கும். அப்போ ஒரு காதல், உறவு இதெல்லாம் வந்து வரும்போது தான் அது மனதுக்குள் ஒரு இடையூறை ஏற்படுத்தும். அந்த பெண்ணின் நினைவுகள் இவனுக்கு வரும். அப்போ அவன் இயங்க தொடங்குறான். மனிதராக வாழ்வதற்கான நம்பிக்கையை பெறுகிறான். அதனால் வாழ்நாள் முழுவதும் கடைசி வரைக்கும் ஒரு துணை என்பது வா மனிதர்களுக்கு தேவை, உறவு என்பது மனிதர்களுக்கு தேவை. அப்படி இல்லைன்னா அவங்க அதுக்கு பிறகு வாழ்வதற்கே ஆர்வம் இல்லாமல் இறந்து போக வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார்கள். அப்போது இனிமே மனிதர்களுடைய ந மனிதர்கள் உறவுகள் இல்லை என்றால் இயங்க மாட்டார்கள். அதனால் உறவுகளை தேடிக்கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. முதல் மனிதனாகிய எனது கருத்து. எனது மனது அப்படித்தான் இருக்கிறது. இப்போ எனக்கு எந்த உறவுகளும் இல்லை, எனக்கு எந்த காதலும் இல்லை. ஆனால் என் மனசு வெற்றிடமாக இருக்குது. எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் எதுவுமே ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வர்றதே கிடையாது. வெற்றிடமாக இருக்குது. அப்படியே நம்பிக்கை. அப்போ ஏதாவது எனக்கு ஒரு உறவை தேடுறேன், நான் ஏதாவது காதலை தேடுகிறேன், காதலை தேடி தேடிட்டு இருக்கிறேன். அது என்னை தூண்டணும். அதுக்காக அப்போ மனதை நான் செயல்பட வைக்க வேண்டும். அப்போ அந்த உறவுக்கு நான் உண்மையாக வேறு இருக்கணும். அப்போ தான் அது எனக்கு அந்த தூண்டுதல் என்பது எனக்கு பிடித்த ஒரு தூண்டுதல், ஒரு காதலாக அது எனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும்.